நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து சரக்கை போட்டு வந்து நம்ம தர்மலிங்க வீட்டில் வந்து பெரிய ரகலை கூட்டி விட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்தை கூட்டி நம்ம ஆண்டாளையும் அழகையும் பிரிக்கிறதுக்காக பஞ்சாயத்தெல்லாம் கூட்டியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம இவருங்க இருக்காங்கல்ல, பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து வீட்டு வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து கீழே விழுந்து உடையிற மாதிரி சத்தம் கேட்குது பெருசாக. என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா உள்ளே வந்து நம்ம தமிழ் வந்து ஒரு வாட்ச் மேலேயே ஒரு பொருளை போட்டு உடச்சிருக்காங்க. தெரியாமல் உடச்சிட்டாங்க. அதை பார்த்த உடனே வந்து பாரதிக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துடுது. தமிழை போட்டு டம்மு டம்முன்னு அடிச்சிடுறாங்க. அடித்த உடனே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சத்தம் கேட்டு நம்ம ஆண்டாள் வந்து வராங்க. இங்கே பாருடி வாட்சை வந்து உடச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் வாட்ச் அட்லீஸ்ட் ஒரு வாட்ச் தானே, புது வாட்ச் வாங்கிக்கலாம், ஒரு வாட்ச் உடஞ்சதுக்காக இப்படி போய் சின்ன பிள்ளை போட்டு அடிப்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது வாட்ச் கிடையாது, இது வந்து எனக்கு அவர் எடுத்து கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. யார் எடுத்து கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே எனக்கு வந்து என் ஹஸ்பண்டு வாசு எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்க. யார் வாசுவா? எத்தனை 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து கொடுத்த வாட்சா, இது புது வாட்சா இருக்குது, யார்கிட்டடி போய் சொல்கிற, இது வந்து அவங்க ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்த வாட்ச் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழை வந்து நம்ம இவங்க வந்து வெளியில் போக சொல்லிடுறாங்க. ஆண்டாள் வந்து தமிழ் நீ வெளியில் போய் விளையாடு, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெளியே அனுப்பி வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து வெளியில் போயிடுறாங்க. அதுக்கடுத்து பாரதிக்கு வந்து ஆண்டாள் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாரு பாரதி, நீ தேவையில்லாமல் வந்து கோவப்படுறேன்னு தோணுது. ஒரு வாட்ச் அவரோட ஞாபகார்த்தமாக வந்து நீ வச்சுருக்க, அதை வந்து நீ இப்போ உடஞ்சதுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகிறேன்னா கண்டிப்பாக வந்து அவரை உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியுது. ஏன்டி அவரை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்க, ஒழுங்காக அவரை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாண்டி, எனக்கு அவரை வந்து அந்த அளவுக்கு பிடிக்கும், அவர் என் வாழ்க்கையில் சாதாரணமாக வரல, நான் தான் அவர் என்னோடய வாழ்க்கையே இனிமேல் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பியிருந்தேன். ஆனால் கடைசியில் அவர் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு போனதான் என்னால் வந்து ஜீரணிக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரிலாம் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. ஃபஸ்ட்டு வந்து இந்த பிரச்சனைக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு நீ பாட்டில் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லடி எனக்கு நல்லா தெரியும், எல்லாத்துக்கும் இவரும் உடந்ததாண்டி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் அந்த வாட்சை கொண்டு போய் குப்பைத்தொட்டியில் போட்டுறாங்க. ஏ என்னடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இனிமேல் அவர் ஞாபகம் என்கிட்ட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்சை வந்து அந்த இடத்துல போட்டுட்டு போயிடுறாங்க கோவப்பட்டு பாரதி. அடுத்த சீனில் வந்து நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வந்து மொபைலில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன வீடியோன்னு பார்த்தா அவங்க அப்பா வந்து அவமானப்படுத்தினாங்கல்ல, அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் அதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப கோபமாயிருது. டக்குன்னு பக்கத்தில் சரக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. அந்த சரக்கை எடுத்து மடமடன்னு குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு விறுவிறுன்னு வராரு. யோ தர்மலிங்கம் வெளியில் வாயா வெளியில் வாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு அவர் உள்ளே வராரு. டேய் என்னடா நீ எவ்வளோ திமிர் இருந்தால் என்னவே பேர் சொல்லி கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உன் பேர் அதானையா, பிற எப்படி அவனை கூப்பிட முடியும், என்னையா நீ வீட்டுக்கு எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாட்டி வந்து வராங்க. ஏய் பேராண்டி, என்ன பேராண்டி இப்படி வந்துக்கிட்டு இருக்க, சரக்கு அடிச்சிட்டு வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் பாட்டி, 500 ரூபா சரக்கு அடிச்சிருக்கேன், இது கூட நான் கத்தக்கூடாதா? எங்கள் அப்பா நான் வந்து கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தியிருக்காங்க. அதுவும் என்னை சின்ன வயசுல வந்து என் தோல்லையும் மார்புலையும் போட்டு என்னை வளர்த்த எங்கள் அப்பா வந்து இப்படி அசிங்கப்படுத்தினா நான் சும்மா இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கற்றுக்கிட்டு இருக்காங்க. தம்பி அமைதியாக இருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம ஆண்டாளோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் அமைதியாக இருங்க அத்தை, எப்படி நீங்கள் ஒரு தங்கமான ஆள், உங்களுக்கு எப்படி அத்தை இவன் கிடச்சான் அப்படின்னு அவன் இவன் வந்து நம்ம தர்மலிங்கத்தை வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அங்கிட்டிருந்து இவங்க வந்துடுறாங்க, ஆண்டாள் வந்துடுறாங்க. ஏய் எதுக்குடா கத்திக்கிட்டு இருக்க, எதுக்கு கத்துற அப்படின்னு சொன்ன உடனே, ஏய் வாடி, எங்கள் அப்பாவுக்கு உனக்கு வந்து டீ போட்டு கொடுக்க சொன்னால் நீ டீயை போட்டு அவர் மேலே ஊத்துறியா, எவ்வளோ தைரியம் இருந்தால் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கள் அப்பா அவமானப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் பேசாமல் ரூமுக்குள்ளே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க ஆண்டாள். வர முடியாதுடி, எனக்கு இப்போ ஒரு தீர்வு கிடச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு உள்ளே இழுத்துட்டு போயிடுறாங்க. போதை வந்து அவருக்கு வந்து ரொம்ப முத்தி போயிடுது. விறுவிறுன்னு பாத்ரூம் போய் குளிப்பாட்டி அவர் பேசாமல் போர்வை மூடி நைட்டு படுக்க போட்டுடுறாங்க. படுக்க போட்டவொடனேயும் காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம தர்மலிங்கம் வந்து கோவமாக இருக்காங்க. என்னங்க கோவமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இந்த ஓடுகாலி கழுதை ஒருத்தனை இழுத்துட்டு வந்திருக்காள், அவனை நினச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இருந்தாலும் அவன் சொல்கிறதும் கரெக்டு தானே, என்ன இருந்தாலும் அந்த தம்பியோட அப்பாவை நீங்கள் வந்து அவமானப்படுத்தினது மிகப்பெரிய தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவன் வந்து சும்மா வாய் பேசினா ஓவராக வாய் பேசிக்கிட்டு இருந்தான், அதான் நானும் அப்படி பேசினேன் அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் சொல்கிறாங்க. உடனே அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏய் என்னடா நீ ஆயிரம் இருந்தாலும் நம்ம வந்து பொம்பளை பிள்ளையை பெற்றிருக்கோண்டா, கொஞ்சம் அடங்கி தாண்டா போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆத்தா பேசிக்கிட்டு இருக்க, அதுக்காக புடவை கட்டிட்டு போக சொல்கிறியா, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே டேய் அமைதியாயிடுறா, ஃபஸ்ட்டு வந்து ஊர்க்காரங்களை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கூப்பிட வேண்டாம், நாங்களே கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அழகர் வந்து வராரு. நானே ஊர்க்காரங்களெல்லாம் கூப்பிட்ருக்கேன், இதுக்கெல்லாம் பேசி ஒரு முடிவு கட்டாமல் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஊர்க்காரங்களை வச்சு பேசி உன் தாலியை கழட்டி நீ வாங்கிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் வைக்கிறாரு. என்னது தாலியை வாங்கிட்டு போகணுமா, அதெல்லாம் வாங்க முடியாது, இனிமேல் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவ தான் என் பொண்டாட்டி, அவள் கழுத்தில் வந்து நான் தாலியை கட்டியிருக்கேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அவளை விட்டு போக மாட்டேன், அவளை என்னை விட்டு போக மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா தாலி கட்டின தாலி நீயே தெரியாமல் தான்டா தூக்கிட்டு போனேன், உனக்கு என்னடா தாலி அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாமல் தூக்கிட்டு போனேன்னு தெரியுதுல, அதை அப்பயே முடிவெடுக்க வேண்டியதானையா, இப்போ வந்துக்கிட்டு என்னை தெரியாமல் தூக்கிட்டு போனேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியாது, என்னோட இந்த ஜென்மத்தில் ஆண்டாள் தான் என் பொண்டாட்டி, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து ஊரில் உள்ள பெரியவங்கெல்லாம் கூட்டம் போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம எல்லாருமே சொல்கிறாங்க ஊரில் உள்ளவங்க, தர்மலிங்கம் என்னையா ஊருக்குள்ளே நீயே பெரிய தலைக்கட்டு, உன் குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனையா, உங்கள் மாப்பிள்ளை என்ன சொல்கிறாருன்னா நான் வந்து ஆண்டாள் கூட தான் சேர்ந்து வாழுவேன், இல்லைன்னா நான் வாழ மாட்டேன், எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. நீ என்னையா பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எனக்கெல்லாம் வேண்டாம், அவனை அத்து விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தர்மலிங்கம் சொல்கிறாங்க. ஐயோ என்னையா நீ தெரியாமல் தாலி கட்டினாலும் பரவாயில்ல, உன் பிள்ளைக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த தம்பி எவ்வளோ இதுவாக பேசிக்கிட்டு இருக்கு, நீ என்னையா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா அந்த தம்பியை வீட்டில் வச்சு நல்லபடியாக வாழ பார்த்துக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மனுஷங்கள்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு பார்ட் 1 வந்து முடிச்சிடுறாங்க.